நமது royal angel tutorial கல்லூரி கடந்த இருபத்தாறு வருஷமாக tirupur இல் மிக வெற்றிகரமாக நடத்திட்டு வர்றோம். நம்ம கல்வி நிறுவனத்தில் மாணவனுடைய தனித்திறமைகளுக்கு ஏற்ப நான் கட்டுரை எழுதுவேன், இல்லை நல்லா டிராயிங் வரைவேன், கீபோர்டு வாசிப்பேன், விளையாட்டுத்துறையில் ஆர்வம் இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது கல்விக்கு வந்து தொடர்ந்து போக முடியலன்னா கல்வி சாலைகள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு சில கல்வி நிறுவனங்களில் நீங்கள் எங்களுக்கு வந்து முழுமையாக வருகை பதிவு இருந்தால் தான் தேர்வு எழுத மிக்கும்னு சொல்லுவாங்க. நாங்கள் அப்படி இல்லை, உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அந்த திறமைக்கு தகுந்த இடங்களில் கொண்டு போய் உங்களை சேர்த்திடுவோம். அங்கே கொடுக்குற நேரங்கள் போக உங்கள் பயிற்சி போக மீதி நேரங்கள் நீங்கள் வந்தீங்கன்னா போதும், அதுக்குண்டான முயற்சி எடுத்து தேர்வு எழுத வச்சுருவோம். கண்டிப்பாக ஜெயிக்கவும் வச்சுருவோம். உங்களுக்கு விளையாட்டுத்துறையோ உங்கள் தனித்திறமைகளுக்கு உண்டான சான்றிதழும் அது போக உங்களுடைய கல்வி சான்றிதழும் நீங்கள் மேல் படிப்புக்கு போகும்போதும் வேலை வாய்ப்புகளுக்கு போகும்போது கட்டாயமாக உங்களுக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்கு எல்லா உதவிகளும் செஞ்சு கொடுக்குறோம். உதாரணமாக ஒரு விளையாட்டு வீரர்கள் கல்விக்கே போக முடியாது, நான் முழு நேரம் விளையாட்டில் தான் இருக்கணும், செஸ் விளையாடுறேன், கிரிக்கெட் விளையாடுறேன், ஸ்போர்ட்ஸில் வேறு ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இவங்கெல்லாம் முழு நேர பயிற்சியில் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு கிடைக்கிற நேரங்கள் குறைவாக இருக்கும். ஏன்னா திடீர்னு வெளியூர்களுக்கு போக வேண்டிய சூழ்நிலைக்கெல்லாம் வரும்போது ம பள்ளி நிறுவனங்கள் எல்லாம் ஒரு சில நிறுவனங்கள் ஒத்துக்கலைன்னா அந்த மாதிரி மாணவர்கள் எங்களை அணுகுனீங்கன்னா உங்களையும் தேர்வு எழுத வச்சு உங்களுக்கு தகுந்த மாதிரி அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு degree வரைக்கும் கொண்டு போய் உங்களை படிக்க வச்சுருவோம். ஏன்னா திடீர்னு ஒரு அரசு வேலை வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்குறாங்க, நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறீங்க, அரசாங்கம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குன்னு சொன்னால் கல்வி தகுதி உங்களுக்கு ஒரு தடையாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அதுக்கு நாங்கள் எல்லா விதமான ஏற்பாடுகளும் செஞ்சு கொடுக்குறோம். கல்வி மட்டும் நோக்கம் இல்லை, மாணவ திறமைகள் தாண்டி நம்ம வந்து கல்வி நிறுவனங்கள்லேயே இருக்கிறதுக்கு பதிலாக வெளி உலகங்களுக்கும் போனால் தான் மற்றவர்களோட நம்ம எப்படி கலந்து பழகுறோம் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக வருடம் ஒரு முறை இன்ப சுற்றுலா அழைத்து செல்கிறோம். அந்த சுற்றுலா வந்து கல்வி சார்ந்த சுற்றுலாவாகவும் பொழுதுபோக்கு சார்ந்த சுற்றுலாவாகவும் இருக்கலாம். வெளி மாநிலங்கள், வெளி மாவட்டங்கள், இல்லை தொழிற்சாலைகளுக்கு கூட்டிகிட்டு போகிறது. அப்போ தான் வந்து ஒவ்வொரு மாணவனுக்கும் இந்த தொழிற்சாலைக்கு போனால் தான் இதனுடைய தயாரிப்புகள்லாம் இப்படி இருக்குன்னு அவங்களுக்கும் ஒரு நேரடியான விளக்கங்களையும் கொடுக்க முடியும். அதே மாதிரி சுற்றுலா போகும்போது பெரிய பெரிய நிறுவனங்கள்லேருந்து வரக்கூடியவங்களோட அறிமுகங்களும் கிடைக்கும். பெரிய பெரிய இடங்களுக்கு போகும்போது அந்த மாணவர்கள் கொண்ட மனநிலை வந்து கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கு. இப்படி ஒரு வாய்ப்புகளை நம்ம, ஏன்னா கல்வி சுற்றுலாங்கிறது இப்போ குடும்பத்தோடு சுற்றுலா போனீங்கன்னா அப்பா அம்மா கூட போகிறது இயற்கை எல்லோரும் போகிறது தான். கல்விங்கிறது மாணவரோட மத்தியில் மறக்க முடியாத ஒரு இன்ப சுற்றுலாவாக இருக்கும், மறக்க முடியாத நிகழ்வுகளாக இருக்கும். அதுக்கும் நாங்கள் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருவோம். இன்றைய மாணவ சமுதாயத்துக்கு தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னென்ன விதமான விழாக்கள் இருக்குது அப்படிங்கிறதே வந்து இந்த மாதிரி நம்ம வந்து உதாரணமாக அப்துல் கலாம் நினைவு நாள், அப்துல் கலாம் பிறந்த நாள், காமராஜர் விழா, உணவு திருவிழா, காந்தி ஜெயந்தி, இந்த மாதிரி நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த எல்லா விதமான தலைவர்களையும் நினைவு கூர்றதுக்காக எந்தெந்த விழாக்கள் வருதோ அந்த விழாக்களை எல்லாம் மாணவர் மத்தியில் கொண்டாட வச்சு அவங்களுக்கு தேவையான விழிப்புணர்வை ஏற்படுத்துறது. இப்போ உதாரணமாக வீரபாண்டி கட்டபொம்மன் இருக்கிறாரு, தீரன் சின்னமன் இருக்கிறாங்க, நம்ம ஊரில் கொடிகாத்த குமரன் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம ஊரில் என்ன மண்ணில் என்ன பண்ணாங்க அப்படிங்கிற விஷயமே இன்னும் நிறைய மாணவர்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குது. அப்போ அந்த விழாக்கள் கொண்டாடும் போது அவங்கள பற்றி எடுத்துரைச்சி அவங்கள மாதிரியே ஒரு சிலர்லாம் மாறு வேடங்களை போட்டு வருவாங்க. அப்போது ஓ இப்படி தான் இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை வரலாறை நம்ம எடுத்துரைக்கலாம் அவங்களுக்கு. ஏன்னா ஒரு புத்தகத்தில் படிக்கிறதுக்கும் இன்னொருத்தர் சொல்லி கேட்குறதுக்கும் அந்த உருவங்களை நேராக பார்க்கும்போது மாணவர்கள் மத்தியில் அந்த விளக்கம் எளிமையாக புரியுங்கிறதுக்காக இப்படி ஒரு விழாக்களை கொண்டாடி மாணவர்களை உற்சாகப்படுத்துகிறோம். மாணவ மாணவிகளுக்கு வந்து உடை கட்டுப்பாடு கட்டாயம் அவசியங்க. நாங்கள் அட்மிஷன் போடும்போதே பேரண்ட்டு சொல்லிடுவோம், இந்த மாதிரி நம்ம கல்விக்குன்னு வரும்போது கல்விக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை ஒழுக்கத்துக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுப்போம். ஒழுக்கம் தானாகவே கல்வியை கற்றுக் கொடுக்கும். அதனால் வந்து வள்ளுவர் சொன்ன மாதிரி ஒழுக்கம் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைக்கு போக முடியுங்கனால உடை கட்டுப்பாடு, மா அதே மாதிரி சிகை அலங்காரம், முடி வெட்டிட்டு வர்றதும் வந்து கரெக்டான இதில் இருந்தால் தான். ஏன்னா ஒரு மாணவன் அப்படிங்கிற ஒரு அடையாளமே வந்து சமூகத்தில் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னு கேட்டோம்னா, ரோட்டில் நடந்து போகும்போது அவனுடைய உடை தோற்றம், ஆள் தோற்றத்தை பார்த்துட்டு தான் கேள்வியே கேட்போம். நம்ம எங்கே படிக்கிற, என்ன படிக்கிற, இல்லை படிக்கிற பையனா நீ, எவ்வளோ டீசெண்டாக இருக்கிற. ஏன்னா சின்ன சின்ன குறும்புகள் பண்ணும்போதோ இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி வெளியே பார்க்கும்போது வித்தியாசமாக மாணவர்கள் சுற்றிட்டு இருந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து பெற்றோருடைய கட்டுப்பாடும் இல்லாமல் ஆசிரியருடைய கட்டுப்பாடும் இல்லாமல் இருப்பாங்க அப்படிங்கிறது சமூகத்தில் நினைக்கிற நிலவுகிற ஒரு மாற்றம். அதை நம்ம மாற்றத்தை கொடுக்கணுங்கிறதுக்காகவே ஆரம்பத்திலேயே வந்து மாணவர்களுக்கு வந்து உடைகளையும் சிகை அலங்காரமும் சரியாக இருக்கும்னு முதலே சொல்லிடுவோம். மாணவர்களும் அந்த மாதிரி சொன்னால் கேட்டுக்கிறாங்க. இந்த காலத்து மாணவர்களுக்கு வந்து சொல்கிற விதத்தில் பக்குவமாக சொன்னால் தான் அவங்களுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை மாற்றி சொன்னோம்னா தான் இது எளிமையான முறையில் புரிஞ்சுக்கிறாங்க, அதை அவங்களும் கடைப்பிடிக்கிறாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க எங்களுக்கு. இங்கே படித்த மாணவர்கள் இங்கே படிச்சுட்டு இருக்கும்போது வேலையும் வாங்கி வாங்கி கொடுத்துக்கிறேன், இங்கேயும் வேலை செஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் உயர் படிப்பு படித்ததுக்கப்புறம் திருப்பி போய் அவங்க வேறொரு பெரிய நிறுவனங்களை சேரும்போது மிகப்பெரிய அனுபவத்தை வந்து அவங்க அனுபவிச்சுக்கிறாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய அனுபவம். எல்லா இடத்துக்கும் ஒரு துறையிலேருந்து போகும்போது அவங்களுக்கு வந்து வாய்ப்புகளை வந்து தேடி கொடுக்குறோம். இப்போ இங்கே வேலை செய்கிறாங்கன்னா எல்லா அலுவலகத்துக்கும் நம்ம வேலையை போயிட்டு வேலை நிமித்தமாக போயிட்டு சொல்லும்போது அங்கே கிடைக்கிற அறிமுகங்கள் மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு ஒரு வாய்ப்புகளை கொடுக்குறோம். இது தவிர இங்கே படித்தவங்க நிறைய அரசு துறையில் காவல்துறை, வருவாய்த்துறை, விஏஓ, தாசில்தார், பள்ளி வச்சு நடத்துகிறவங்க, அரசு பணியில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லா விதமான துறைகளிலும் எங்கள் நிறுவனத்துலேருந்து படித்து போயிருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையான விஷயமா தெரியுது. இந்த இருபத்தி ஆறாவது வருஷத்தில் வந்து நிறைய புதுமையான விஷயங்களை மாணவர்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக டிஸ்டன்ஸ் education, தொலைதூர கல்வி முறை, பிஜி, யூஜி, இளங்கலை, முதுகலை பட்டம், இதை வந்து நாங்கள் அறிமுகப்படுத்திக்கிறோம். இந்த பட்டங்களை வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் வீட்டிலேருந்தே படிச்சுக்கலாம். இல்லை நேரடியாக வகுப்புக்கு வந்து இங்கே வந்து படித்தாலும் சரி, தொலைதூர கல்வி முறையில் படிக்க வச்சு பட்டங்களை அறிமுகப்படுத்திக்கிறோம். இது தவிர எங்கிட்ட இப்போ ஸ்கூலுக்கே போகல, டிசியே இல்லை, நான் பத்தாவது தேர்வு எழுத முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பத்தாம் வகுப்பு தேர்வு எழுத வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறோம். பத்தாவது முடிச்சோன்னே பதினொன்றாவது படிக்காமையே பன்னெண்டாவது படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் நாங்கள் படிக்க வைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் செஞ்சு கொடுக்குறோம். பத்தாவது முடித்தவர்கள் நேரடியாக பன்னெண்டாம் வகுப்பும் எழுதலாம். ஜஸ்ட் ஒரே ஒரு ஆதார் கார்டு மட்டும் கொண்டு வாங்க, எந்த விதமான சான்றிதழும் தேவையில்லை. உங்களை வந்து பத்தாவது எழுதி வச்சுருவோம். பத்தாவது முடிச்சோன்னே பன்னெண்டாவது எழுதி வச்சுருவோம். எந்த கல்லூரியில் வேணுமோ அந்த கல்லூரியில் அனுமதியும் வாங்கி கொடுத்துருவோம். நீங்கள் degree யும் படிச்சுக்கலாம். இல்லை தொலைதூர கல்வியில் படிக்கணும்னு சொன்னீங்கன்னா வீட்டில் இருந்துட்டு தமிழ்நாடு முழுவதும் எங்கே இருந்தாலும் சரி நாங்கள் தேர்வு எழுத வைக்கிறோம்.
இது தவிர டிப்ளமோ கோர்சஸ், டிப்ளமோ பத்தாவது முடித்தவங்க நர்சிங் கோர்ஸ் படிக்கிறோம், படிச்சுட்டு இருக்கும்போதே வேலை வாங்கி கொடுத்தோம். நீங்கள் அட்மிஷன் போட்டோன்னே உங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருவோம், படிச்சுட்டே வேலை வாங்கி கொடுக்கலாம். இது தவிர டிப்ளமோ இன் tirupur க்கு தேவையான கோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா fashion designing courses, garment technology, இந்த கோர்ஸும் எடுத்து கொடுத்து சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துருவோம். நீங்கள் வந்து பெரிய பெரிய நிறுவனங்களில் போய் உயர்ந்த பதவிக்கு போகணுன்னா கார்மெண்ட்ஸ் நிறுவனங்களுக்கு போகலாம். பியூட்டிஷியன் கோர்சஸ் நிறைய பேர்த்துக்கு விருப்பம் இருக்கும். அந்த மாதிரி கோர்சஸ் ஏதாவது படிக்கணும்னு சொன்னீங்கன்னா அந்த கோர்ஸும் படிக்க வச்சு உங்களுக்கு அரசு சான்றிதழ் வாங்கி கொடுத்துருவோம் டிப்ளமோ கோர்ஸில். இதை வச்சு நீங்கள் புதிய விதத்தில் தொழில்கள் தொடங்கலாம். நர்சிங், டிப்ளமோ டிப்ளமோ அதே மாதிரி ஐடிஐ கோர்சஸ் ஏதாவது வேணும், எலக்ட்ரீஷியன், ஃபிட்டர், டர்னர், இந்த மாதிரி ஹெல்ப்பர் வேலை, எந்த சான்றிதழ் வேணுனாலும் உங்களை படிக்க வச்சு இங்கேயே ட்ரைனிங் கொடுத்து படித்து படிக்கும்போதே வேலையும் வாங்கி கொடுத்து சான்றிதழும் கொடுத்துருவோம்.